ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் பிரஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கணலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீட்சை. இடம் விஎம்ஏ ஹால், மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் nine double four three six five double three double five. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கிறது எவ்வளவு முக்கியம்? ஸோ எப்படி பார்க்கணும் சார்?
அவங்களோட பையன் பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இவங்களே செல்லுல வந்துட்டு ரஃபா போட்டு பார்த்துடுறாங்க. இந்த நட்சத்திரம் போட்டு இந்த நட்சத்திரம் வந்து பொருந்திடுது. தயவு செஞ்சு அது போல பார்க்காதீங்க. நீங்க வந்துட்டு இதுல திருமண பொருத்தத்துல மூணு பொருத்தம் வந்துட்டு ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு rajju porutham. இந்த பிளட் குரூப் ரிலேட்டட் தான் நாடி பொருத்தம்ங்கிறது. நாடி பொருத்தம் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நிறைய பேர் பார்க்காம போயிடுறாங்க. நாடி பொருத்தம் இல்லாம நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா தான் அதுவும் வந்துட்டு குழந்தை தடைகள். இது வந்துட்டு யாரும் சொல்றது இல்லை. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் வந்துட்டு தடுக்கும். புரியுதுங்களா?
ஆனா நிறைய ஜோதிடர்களுமே அந்த நீங்க சொன்ன அந்த பத்து பொருத்தங்களுமே தானே பார்த்துட்டு எழுதி கொடுக்குறாங்க.
இல்ல மேடம், தவறு மேடம். இது வந்துட்டு ஆக்சுவலா அந்த வெறும் அந்த அந்த பொருத்தத்துல வந்துட்டு எதுவுமே ரியாக்ட் ஆகாது உங்களுக்கு. இந்த க்ளோஸ் பிளட் ரிலேஷன்ல திருமணம் பண்றது கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு குறையை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இல்லை, இல்லை ஒரு அந்யோன்யம் இல்லை, இல்லை ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா கிரகப்பிரீத்தி பண்ணலாம். கிரகப்பிரீத்திக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா,
இப்போ ஒரு சிலருக்கு வந்து இந்த பித்ரு தோஷத்துக்கு ஹோமம்லாம் செய்யறாங்க, அது உண்மையா? அதுக்கான பலன் கொடுக்குமா சார்?
ஆ கண்டிப்பாக கொடுக்கும் மேடம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் வந்துட்டு நம்ம நினச்சிட்டு இருப்போம் மாடு வந்துட்டு மகாலட்சுமியோட அம்சம் உங்களுக்கு. ஸோ நீ மாட்டுக்கு நீங்கள் ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா விஷயமே வீட்டுக்கு வந்துடும் உங்களுக்கு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பால உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
பொதுவாக ஆன்மீகம் ரீதியாகவும் ஜோதிடம் ரீதியாகவும் நிறைய தகவல்கள் எங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இந்த ஜாதகத்திற்கு திருமணத்திற்கும் பொருத்தம் பார்க்கறது வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஒரு சிலருக்கு வந்து பத்து பொருத்தமும் நல்லாக இருந்தும் ஆனா அவங்களோட வாழ்க்கையில சண்டை சச்சரவுகள் ஏற்படுதா இருக்கு.
கண்டிப்பாக
ஸோ மினிமம் வந்து பாத்தீங்கன்னா ஏழு பொருத்தம், எட்டு பொருத்தம், ஒன்பது பொருத்தம் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையிலையும் சண்டை சச்சரவுகள் இருக்கதா செய்யுது.
கண்டிப்பாக.
ஸோ ஒரு திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கறது எவ்வளவு முக்கியம்? ஸோ எப்படி பார்க்கணும் சார் ஃபர்ஸ்ட்?
இல்லை மேடம், நல்ல அருமையான கேள்வி இது. இது ஆக்சுவலாக நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஆக்சுவலாக இப்போ என்ன நிறைய ட்ரெண்டுன்னு கேட்டிங்கன்னா, செல்லுலேயே நிறைய பேர் ஜாதகம் இப்போ அவங்களோட பையன் பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இவங்களே செல்லில் வந்துட்டு ரஃபாக போட்டு பார்த்துடுறாங்க. இந்த நட்சத்திரம் போட்டு இந்த நட்சத்திரம் வந்துன்னா பொருந்திடுதுன்னு. தயவு செஞ்சு அது போல் பார்க்காதீங்க. எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போ என் என் பேர் போட்டு நான் நூறு பேர் போ இப்போ நூறு பெண்ணோட ஜாதகம் அந்த நட்சத்திரத்தை போட்டேன்னா எனக்கு தொண்ணூறு ஜாதகம் மேட்ச் ஆகிடும்.
புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ திருவோணம் நான் ஏதோ ஒன்று போடுறேன் உங்களுக்கு, அந்த நட்சத்திரம் போடுறேன்னா நூறு பொண்ணுங்களோட தொண்ணூறு ஜாதகம் எனக்கு மேட்ச் ஆகிடும். அப்போ வந்துட்டு அந்த பேசிக் மேட்சிங் வந்துட்டு சரியாகுமா? ஆகாது. நீங்கள் வந்துட்டு இதில் திருமண பொருத்தத்தில் மூணு பொருத்தம் வந்துட்டு ரொம்ப முக்கியம். எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு ரஜ்ஜு பொருத்தம். ரஜ்ஜு வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அப்படிங்கன்னா ரஜ்ஜு தான் வாழ்க்கை, தாலி மாங்கல்யம்னு சொல்லுவோம் பாரு. ஃபஸ்ட்டு ரஜ்ஜு பொருத்தம். அடுத்து வந்துட்டு யோனி பொருத்தம். உங்களுக்கு யோனி பொருத்தம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நிறைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா நாடியை வந்துட்டு முக்கியமாக சொல்கிறது கிடையாது. நாடி பொருத்தம் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
நாடி பொருத்தமும் இதுல இருக்கா?
ஆமாம் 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 நாடி பொருத்தம் வந்துட்டு இது நிறைய ஜோதிடரும் சொல்கிறதுல நிறைய பேர் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதே இல்லை.
ஓகே.
இது உங்கள் சேனல் மூலியமாக நான் சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னீங்கன்னா இப்போ வந்துட்டு ஒரு சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க நிறைய பேர். பிளட் குரூப் அது ஒத்துக்கிறீங்களா நீங்கள்? இந்த பிளட் குரூப் வந்தால் இந்த பிளட் குரூப் பண்ணணும், உறவு முறையெல்லாம் திருமணம் வந்துட்டு பண்ணக்கூடாது,
ஆமா, குழந்தைகள் வந்து உறவு முறையில கல்யாணம் பண்ணோம்னா ஆர்டிசமா குழந்தைங்க.
ஊனமா பிறக்கம். ஆமாம் ஆமாம் அது போல் ஒரு நிறைய குறைகள்லாம் சொல்கிறாங்க. இப்போ எப்போன்னு கேட்டிங்கன்னா, அப்போ அந்த காலத்தில் நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா, இந்த பிளட் குரூப் ரிலேட்டட் தான் நாடி பொருத்தம்ங்கிறது.
ஓகே.
புரியுதுங்களா? நாடி பொருத்தம் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நிறைய பேர் பார்க்காம போயிடுறாங்க. வெறும் இந்த யோனி பொருத்தம், வசிய பொருத்தம், இந்த ரஜ்ஜு இதை மாத்திரம் பார்த்துட்டு விட்டோம். மெயினாக ரஜ்ஜு எல்லாருமே பார்க்குறாங்க. ஏன்னா ரஜ்ஜு உங்களுக்கு வந்துட்டு எட்டு பொருத்தம் இல்லைன்னா கூட சரி, இந்த ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் கண்டிப்பாக ரொம்ப முக்கியம் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நாடி பொருத்தம் ரொம்ப முக்கியம். நாடி பொருத்தம் இல்லாமல் நீங்கள் கல்யாணம் பண்ணீங்கன்னா தான் அதுவும் வந்துட்டு குழந்தை தடைகள். இது வந்துட்டு யாரும் சொல்கிறது இல்லை.
ம்.
குழந்தை தடைகளும் ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் வந்துட்டு தடுக்கும் உங்களுக்கு.
ம்.
என்ன அப்படின்னீங்கன்னா இது ரெண்டு இது ரெண்டு இந்த நாடி இது பார்த்தீங்களா, கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிளட் குரூப்பை ரிலேட்டட் பண்ணுறது தான் அந்த நாடி பொருத்தம். இது நிறைய பேர் வந்துட்டு
ஒரு சிலர் வந்து ஒரே பிளட் குரூப்ல இருக்கிறவங்கள வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி.
அப்படிலாம் கிடையாது மேடம். அது பண்ணலாம் உங்களுக்கு. ஆக்சுவலாக ஏ ஏன்னா ஏ அப்படி பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. இவங்களுக்கு ஆப்போனண்ட்டாக ரொம்ப நெகட்டிவாக இருக்கிறது தான் பண்ணக்கூடாது.
ஓகே.
இப்போ ஏவா இருக்கவங்களுக்கு வந்துட்டு ஓ ப்ளஸ் அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஏ ஓ அப்படிலாம் இருக்கிறது தான் உங்களுக்கு வந்துட்டு பண்ணக்கூடாது.
ம்.
உங்களுக்கு இவங்களுக்கு வந்துட்டு ஏ இருக்குன்னா ஏ இருக்குது, அதெல்லாம் பண்ணலாம், உங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது உங்களுக்கு.
ஓகே. ம்.
ஸோ எதுக்கு நான் நான் வந்துட்டு நாடியை சொல்கிறேன் அப்படின்னீங்கன்னா, இப்போ வந்துட்டு இந்த பிளட்டு இப்போ கொஞ்சம் ஒரு சிலர் பார்க்குறாங்க, உனக்கு என்ன பிளட் குரூப், எனக்கு என்ன பிளட் குரூப், இதை வந்துட்டு சயின்ஸாக வந்துட்டு பார்த்துட்டு மேட்ச் ஆகுமா அப்படின்னு பார்க்குறாங்க. நம்ம இதை தான் அந்த காலத்திலே நம்ம என்ன எடுத்துகிட்டு வந்துட்டோம், நாடி பொருத்தம்னு எடுத்துகிட்டு வந்துட்டோம். எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா உங்களுக்கு. ஸோ தயவு செஞ்சு இப்போ இனிமேல் நீங்கள் வந்துட்டு thirumana porutham பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரஜ்ஜுக்கு நீங்கள் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதே போல் வந்துட்டு யோனிக்கு கொடுக்குறோம். நம்ம உங்களுக்கு இந்த யோனி ரஜ ரஜ்ஜுக்கு எவ்வளோ பொருத்தம் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவத்தை வந்துட்டு நாடி பொருத்தத்துக்கு நீங்கள் கொடுங்க. நாடி பொருத்தம் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு.
ஓகே. இப்ப நீங்க ஆரம்பத்திலே சொல்லியிருந்தீங்க, நம்ம நம்மளே வந்து மொபைல்லயே நிறைய பேர் வந்து பொருத்தம் பாத்துக்கிறாங்க, அந்த பத்து பொருத்தத்துல எத்தனை பொருத்தம் இருக்கு அப்படிங்கறத பாத்துக்கிறாங்க அப்படின்னு. இப்ப இந்த நாடி பொருத்தம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க. அதையும் இப்ப என்னோட பிளட் குரூப் எனக்கு தெரியுது அப்படின்னா அதை போட்டு பார்ப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து என்னோட பிளட் குரூப் தெரியல அப்படின்னா இவங்க எப்படி ஆன்லைன்ல இந்த பொருத்தம் பார்க்க முடியும்?
இல்லை மேடம், அதுதான் சொல்கிறேனே, இவங்க நிறைய பேர் வந்துட்டு என்கிட்ட எனக்கு கோவம், நம்ம கோவம் தான் வரும். ஏன்னா ஒரே கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்கும்போது நம்ம கோவம் வரும். அதுவும் நல்ல ரிலேட்டட், நல்ல ஒரு நம்ம கூட நல்ல ஒரு இது ரிலேஷன்ஷிப்பில் இருக்க கிளைண்ட்டாக இருப்பாங்க. சார் நான் போட்டு பார்த்துட்டேன் சார், நீங்கள் மேட்ச் ஆகாதுன்னு சொல்கிறீங்க, எட்டு பொருத்தம் இருக்கே சார்னுவாங்க.
இது வந்துட்டு வெறும் வந்துட்டு இந்த பொருத்தத்தை வந்து பா ஆமாம், அவங்களே பார்த்துருவாங்க.
அவங்களே பார்த்துட்டு வந்துடுறாங்க.
அதான் நெட்டில் போட்டு பார்த்துறாங்க. சங்கர் கணேஷ் காயத்ரி, இது வந்துட்டு திருவோண நட்சத்திரம், இது வந்துட்டு சுவாதி நட்சத்திரம், சார் எட்டு வந்துருது சார் பொருத்தம். அப்படி தயவு செஞ்சு மேட்ச் பார்க்காதீங்க. அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா செட் ஆகாது. அது அந்த காலத்தில் நிறைய பேர் குழப்பத்தை பண்ணி விட்டுட்டாங்க உங்களுக்கு. இதை பார்த்து இந்த நட்ச வெறும் இந்த பொருத்தம் இருந்த கரைய சார்ட்டு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்துட்டு ஓரல் தான் உங்களுக்கு, புரியுதுங்களா?
ஆனா நிறைய ஜோதிடர்களுமே அந்த நீங்க சொன்ன அந்த பத்து பொருத்தங்களுமே தானே பார்த்துட்டு எழுதி கொடுக்குறாங்க.
இல்லை மேடம், தவறு மேடம்.
அப்படி கிடையாது.
இது வந்துட்டு ஆக்சுவலாக அந்த வெறும் அந்த அந்த பொருத்தத்தில் வந்துட்டு எதுவுமே ரியாக்ட் ஆகாது உங்களுக்கு.
ம்.
பொருத்தத்தில் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, பொருத்தத்தில் வந்துட்டு இது மூணு தான் வந்துட்டு உங்களுக்கு ஓரளவு தெரியும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு ரஜ்ஜு பொருத்தம் ஓரளவு, அடுத்து யோனி, அதுக்கு அடுத்து வந்துட்டு நாடி பொருத்தம் உங்களுக்கு. ஸோ இது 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 மூணு தான் உங்களுக்கு. அதில் மிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரஜ்ஜு கூட இதில் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது உங்களுக்கு. சார்ட் இல்லாதவங்க வந்துட்டு அதில் பார்ப்பாங்க. உங்களுக்கு கரெக்டான பர்த் டேட்டு பர்த் டைம்லாம் தெரியாமல் இருக்கும் அவங்களுக்கு.
ம்.
வெறும் நட்சத்திரம் மட்டும் தெரியும்.
ஆ.
அதை வந்துட்டு இப்போ பார்த்துப்பாங்க. ஆக்சுவலாக சார்ட்டு தான் பேசும் உங்களுக்கு, சார்ட்டு தான் நம்ம பாடி உங்களுக்கு எல்லாமே.
ம். ஆ.
ஸோ ஜாதக கட்டம் தான் இம்பார்ட்டன்ட். ஜாதக கட்டத்தில் நீங்கள் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
உங்களுக்கு ஜாதகப்பட்ட கட்டத்தில் ஒரு சில விஷயம் வந்துட்டு தெரியல அப்படின்னீங்கன்னா தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திருமணத்துக்கு வந்துட்டு நவாம்சமே பார்க்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா இங்கேயே கண்டுபிடிச்சிடலாம். நவாம்சம் அப்புறம் வந்தது தான். ஸோ நவாம்சம் எப்படி நம்ம சப்ஸ்டியூட் ஆட்டம் வச்சுருக்கோமோ, இதுவும் ஒரு சில விஷயம் இல்லைன்னா அடுத்த சப்ஸ்டியூட்டு தான் உங்களுக்கு இந்த திருமண பொருத்தம்ங்கிறது உங்களுக்கு.
ஓகே. ஸோ இப்போ இந்த அரேஞ்ச் மேரேஜுக்கு நம்ம பொருத்தம் பார்க்கறது ஓகே, இது காலகாலமா நம்ம வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா அந்த காதல் திருமணத்துக்கு வந்து நம்ம இன்ன வரைக்கும் பொருத்தம் பார்க்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடைமுறையிலே இல்லை. அப்படியும் பார்க்க முடியாதுன்னு சில ஜோதிடர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இவங்களுக்கும் இந்த பொருத்தத்தை தவிர நாடி பொருத்தமும் ரொம்ப முக்கியமா?
கண்டிப்பா மேடம்.
ம்.
அதாவது நீங்க இந்த காதல் கல்யாணத்தை அப்பயே சொல்லுவாங்க, காதல் கல்யாணத்துக்கு இந்த தோஷங்கள்லாம் விதிவிலக்கு. ஏன்னா அது ஒரு க அந்த காந்தர்வ திருமணம் ஆட்டம் வந்துடும் அது உங்களுக்கு.
ம்.
ஸோ அதனால வந்துட்டு அதுக்கு இந்த ஏன் அப்படின்னா பண்ணிடுறாங்க அவங்க ரெண்டு பேரும் மனம் ஒத்து போயிடுது உங்களுக்கு.
ஓ.
ஆனால் மனம் ஒத்து போயிட்டு திருமணம் பண்ணிடுறாங்க. ஆனால் அந்த திருமணம் பண்ணால் கூட அவங்களுக்கும் எவ்வளோ வந்துட்டு ப்ராப்ளம்ஸு, தடங்கல்கள், எவ்வளோ விஷயத்தை ஃபேஸ் பண்ணுறாங்க உங்களுக்கு.
ம். கண்டிப்பா.
ஸோ நம்ம எக்ஸாம்பிள் வேணால் ஈஸியாக சொல்லிக்கலாம், கா காதல் கல்யாணம் பண்ணாங்க கெட்டு போயிட்டாங்களா அப்படின்னு.
ம்.
அப்புறம் காதல் கல்யாணம் பண்ணவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்களா, இப்படி ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணுங்க.
ம்.
எல்லாருக்குமே வேணா ஒரு சிலர் வந்துட்டு ஈகோ வந்துட்டு நம்ம வீம்புக்கு காட்ட மாட்டாங்க உங்களுக்கு.
ம்.
நம்ம பண்ணிட்டு வந்துட்டோம், அவங்க வந்துட்டு தோத்து போயிட்டா போல ஆகிடும், ஷோ ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா, புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆ.
ஸோ அது வந்துட்டு எல்லாருக்குமே அந்த பாதிப்பை கொடுக்கும்.
ம்.
என்ன அப்படின்னா கொஞ்சம் மனதால ஒத்து போவாங்க, கொஞ்ச நாளைக்கு தான் ஒத்து போவாங்க உங்களுக்கு.
ம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கேயும் வந்துட்டு விரிசல்கள், மனக்குழப்பங்கள், இந்த அந்யோன்ய குறைவு எல்லாமே ஏற்படும். இது வந்துட்டு விதிவிலக்கெல்லாம் கிடையாது.
ம்.
அந்த திருமணம் மட்டும் அந்த பிரேக்கை வந்துட்டு உடைக்கிறாரு, அவ்வளோதான். இந்த காதல் திருமணம்ங்கிறது நம்ம சொல்லுவோம் பாருங்க, எர்லி மேரேஜ், லேட் மேரேஜ், இந்த திருமண தடை இருக்குன்னு, அதை மட்டும்தான் அந்த இடத்துல பிரேக் ஆகும்.
ஓ. ம்.
அதர் தன் that எல்லா ப்ராப்ளம், எல்லா இஷ்யூஸ், எல்லா விதமான கிரக கோளாறுகளும் அவங்களுக்கு பாதிப்பு உண்டாக்கும்.
ஓகே. இப்போ ஒரு சிலருக்கு இப்போ பொருத்தம் பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இந்த பத்து பொருத்தத்துல ஒரு அஞ்சு பொருத்தம் தான் சரியாக இருக்கு, மிச்சம் அந்த நாடி பொருத்தம்ங்கிறது பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னா இவங்களுடைய க வாழ்க்கை எப்படி இருக்கும்? இவங்க கல்யாணம் பண்ணிக்கலாமா?
இல்லை மேடம், ஆக்சுவலாக உங்களுக்கு வந்துட்டு ரெண்டு பொருத்தம் இருந்தாலே நீங்கள் திருமணம் பண்ணலாம்.
ம்.
நாடி வந்து நான் தேர்டாக தான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, புரியுதுங்களா?
ஓகே.
இந்த வசிய பொருத்தம், யோனி பொருத்தம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா யோனிங்கிறது வந்துட்டு குழந்தை இப்போ அந்த இது சம்மந்தப்பட்ட செக்ஷுவல் லைஃப் உங்களுக்கு.
குழந்தை பாக்கியம்.
அப்போ வசியம் தேவை கிடையாது. ஏன் அப்படின்னீங்கன்னா இந்த பெட் லைஃப் கரெக்டாக இருந்தாலே இது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ம்.
ஸோ அதனால் அடுத்த பொருத்தத்தை நீங்கள் பார்க்க வேண்டியது ரஜ்ஜு மாங்கல்யம், இந்த யோனி பொருத்தம்.
ஓகே.
இது ரெண்டு வந்துட்டு இருந்தது அப்படின்னீங்கன்னா அடுத்து நாடி இருந்ததுன்னா போகிறோம், உங்களுக்கு ஓரளவு லைஃப்பை ஓட்டிடலாம்.
ம்.
இவங்க வந்துட்டு எனக்கு என்ன சார், அதாவது மத்தியம பொருத்தம்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா?
ம்.
உத்தமம்னு வாங்க, மத்தியமம்னு வாங்க. அப்போ என்ன அப்படின்னா உத்தமம்னா ஓரளவு எட்டு ஒம்பது இருக்குது, மத்தியமம்னா அஞ்சு பொருத்தம் நாலு பொருத்தம்.
ஆ. ம்.
ஆக்சுவலாக மூணு பொருத்தம் இருந்து ரெண்டு பொருத்தம் வந்து கூட அவங்களுக்கு சார்ட்டு நல்லா இருந்ததுன்னா கல்யாணம் பண்ணலாம்.
ஓகே.
இப்போ என்ன அப்படின்னா வெறும் இந்த பொருத்தத்தை மட்டும் நிறைய பேர் கால்குலேட் பண்ணுறாங்க.
ம்.
இதில் வந்துட்டு பாபசாமியம்னு ஒன்று இருக்கும், விட்டுருவாங்க நிறைய பேர், புரியுதுங்களா?
ஓகே.
பாபசாமிங்கிறது வந்துட்டு இருக்கிறதுலே ரொம்ப காம்ப்ளிகேட்டான விஷயங்கள்.
ம்.
அதை நிறைய ஆஸ்ட்ராலஜர் வந்துட்டு எடுக்கிறதும் இல்லை, ஜாஸ்தி பார்க்கறதும் கிடையாது. ஆனால் அது பார்த்தாங்கன்னா ஏன் வந்துட்டு அது நிறைய பேர் பார்க்கறதுலாம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் அந்த சப்ஜெக்ட்.
ஆ.
ஏன் அது பார்த்தோன்னா கொஞ்சம் இழுத்துட்டு போகும் ஒன்று.
ம்.
பாபசாமியம் ஏன் முக்கியம்னு கேட்கணும்னா கணவன் மனைவியோட ஈகோ அண்டர்ஸ்டாண்டிங் தான் அது.
ம். ஓகே. ஸோ அது குறிக்கிற விஷயம்.
ஆமா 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 இந்த பாபசாமியம் நீங்க கரெக்டா பார்த்து அவங்களுக்கு ஓகே ஆச்சுன்னா கொஞ்சம் ஒரு பொண்ணுக்கு பத்து ஜாதகம் வேணா தள்ளி போகும்.
ஓகே.
ஆனா இந்த பாபசாமியம் மேட்ச் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த கணவன் மனைவிக்குள்ள மன ஒற்றுமை நல்லா இருக்கும், விரிசல் ஜாஸ்தி ஏற்படாது.
ம்.
இந்த பாபசாமியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் வந்துட்டு related to negative planet, புரியுதுங்களா?
ஓகே. okay.
இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டாம் இடத்துல இந்த நெகட்டிவ் பிளானட் இருக்கிற கிரகத்தை வச்சு, அதாவது ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் இந்த எங்க மேட்ச் இருக்கோ அதை வச்சு சொல்றது தான்.
ம்.
இதுல என்ன கால்குலேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண் ஜாதகத்துல வந்துட்டு பர்சன்டேஜ் போடுவோம்ல, ஆண் ஜாதகத்துல பர்சன்டேஜ் ஜாஸ்தி இருக்கணும், பெண் ஜாதகத்துல அந்த பர்சன்டேஜ் வந்துட்டு கம்மியா இருக்கணும்.
ஆமா. ஓகே.
இப்ப பெண் ஜாதகத்துல வந்துட்டு வீரியம் ஜாஸ்தி இருந்ததுன்னா அவங்களுக்குள்ள அந்யோன்யமும் இருக்காது, டெய்லி வந்துட்டு அந்த சண்டைகள் தான் ஏற்படும்.
ம்.
ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆகாது உங்களுக்கு.
ஓகே. மினிமம் எவ்வளவு கம்மியா இருக்கணும் இப்ப இவருக்கு?
இல்லை ஆக்சுவலாக ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டென் பர்சன்ட் கம்மியாக இருந்தால் போதும்.
ம்.
சிலருக்கு வந்துட்டு இப்போ ஆணுக்கு வந்துட்டு எயிட்டி இருக்குன்னா பெண்ணுக்கு ஹண்ட்ரட் இருக்கும்.
ஆ.
அப்போ வந்துட்டு உங்கள் டாமினேட், அதாவது சிலர் சொல்லுவாங்க உங்களுக்கு உங்கள் குடும்ப வீட்டில் வந்துட்டு நடராஜர் ஆட்சியா மீனாட்சி ஆட்சியான்னு கேட்பாங்க.
ம். ஆ.
அது பிரச்சனை கிடையாது. இது வந்துட்டு அது வந்துட்டு ஒரு அந்யோன்யம், அதை விட்டு கொடுக்காது. இது அப்படி கிடையாது, தர்க்கம் நடந்துனே இருக்கும்.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு அந்த நெகட்டிவ் இவங்களுக்கு ஜாஸ்தி இருக்கிறதுனால எல்லாத்துலேயுமே அவங்க வந்துட்டு தர்க்கம் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஓகே. ஸோ நான் பெருசா நீ பெருசா அப்படிங்கிற போட்டிகள் இருந்துட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம், வந்து வேற எதுவுமே இல்லை. அவங்களுக்கு பொழுது விடிஞ்சு பொழுது போச்சுன்னா ஆர்கியூமெண்ட் நடந்துன்னே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெகட்டிவ் பிளானட் அவங்களுக்கு ரொம்ப வீரியமாக இருக்கும்.
ஓகே.
அப்போ என்ன அப்படின்னீங்கன்னா, அவங்களுக்கு யா வீரியமாக, பெண்ணுக்கு வீரியமாக இருக்குன்னா பையனுக்கு அது அவங்களுக்கு பார்க்குற பையனுக்கு வந்துட்டு அதோட வீரியமாக இருக்கிற பையனை பார்க்கணும்.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? இதை நீங்கள் மேட்ச் பண்ணாமல் பார்க்கறதுனால தான் காம்ப்ளிகேட்டட் ஜாஸ்தி ஆகிடும் உங்களுக்கு.
ஓகே. ஓகே.
இந்த மன ஒத்துமையே இருக்காது உங்களுக்கு.
ஓகே.
ஸோ இந்த பாபசாமியம் வந்துட்டு இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் அப்படி பார்க்குறது நம்ம வந்துட்டு பாபசாமியம்னு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ டீப்பாக போனீங்கன்னா இப்படி பார்க்கலாம். இல்லை நீங்கள் சார்ட்டில் ஓவராக பா ஓவர ஓவராலாக பார்க்கும்போதே நீங்கள் தெரிஞ்சிடும் உங்கள் பிளானட்டில் வந்துட்டு ராகு எங்கே இருக்கார், பொண்ணோட ஜாதகத்தில் எங்கே இருக்கார் ராகு, சனீஸ்வரர் உங்களுக்கு எங்கே இருக்கார், பொண்ணோட ஜாதகத்தில் எங்கே இருக்கார்.
ஓகே. ம்.
செவ்வாய் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுவார் செவ்வாய்.
ம்.
இது நிறைய பேர் சொல்ல மாட்டேன்றாங்க, வெறும் சுக்கிரனை பேஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
செவ்வாய் டூ இம்பார்ட்டன்ட்.
ம்.
செவ்வாய் உங்கள் பிளானட்டில் எங்கே இருக்கார், இவங்க பிளானட்டில். ஸோ இது நீங்கள் ரஃபாக பார்க்கும்போது தெரிஞ்சிடும் இது மேட்ச் ஆகிடும் அப்படின்னு.
ஓகே.
நான் அதான் சொல்லுவேன், இல்லை சார் பொருத்தம் போட்டால் வருது, நீங்கள் வந்துட்டு மேட்ச் இல்லைன்னு சொல்கிறீங்க, நீ நம்ம வந்துட்டு அவங்ககிட்ட என்னத்தை ஆன்சர் பண்ண முடியும்?
ஓகே.
ஸோ அதை வந்துட்டு அவங்க ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். வெறும் பொருத்தவங்க வந்துட்டு it's a common தான், அது யார் வேணால் போட்டு பார்க்கலாம்.
ம்.
அதான் எக்ஸாம்பிளே நான் சொல்லிட்டேன். என் பேருக்கு நூறு பொண்ணு பேர் போட்டேன், இப்போ பொண்ணு பேர் நட்சத்திரம் பேர் போட்டேன்னா தொண்ணூறு பேர் எனக்கு மேட்ச் ஆகிடுவாங்க.
ம்.
அப்போ அதை வந்துட்டு மேட்சிங் ஆகுது கிடையாது.
ம். கண்டிப்பா.
உங்களோட ஜாதகம், உங்களோட பர்த் சார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ட்ரூ, அதுதான் பேசும் திருமணத்துக்கு.
ஓகே. இப்போ ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே சர்க்கிள்குள்ளேயே பொண்ணு எடுக்கிறது பொண்ணு கொடுக்கறது மாதிரியான விஷயங்கள் பண்ணுவாங்க. அதுலயும் குறிப்பா வந்து சொந்தத்துக்குள்ளேயே வந்து கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னா குழந்தைகள் வந்து ஆர்டிசமா பிறக்கும் அப்படிங்கிறதையும் சயின்டிஸ்டே வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இவங்களுக்குள்ளேயும் இந்த பத்து பொருத்தங்களோட நாடி பொருத்தமும் பர்ஃபெக்டா இருக்கு, பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுனாலும் இவங்களுடைய குழந்தைகள் வந்து இந்த ஆர்டிசம்ல பிறக்கிறது வந்து குறையுமா?
இல்லை மேடம், அது நீங்கள் கேட்கறது கரெக்டான கேள்வி. அதாவது இது என்ன அப்படின்னா சயின்ஸ்லேயே வந்துட்டு இது ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அது ரொம்ப அந்த க்ளோஸ் பிளட் ரிலேட்டட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதாவது ஏதோ ஒரு காக்கா உட்கார பணம் பழம் இந்த கதையாக ஒரு ரெண்டு மூணு பேருக்கு வந்துட்டு அது நடக்காமல் வேணா இருந்திருக்கலாம், பெரிய பாதிப்பு இல்லாமல். மேபி அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கர்மா வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரோல் ப்ளே பண்ணணும். வேணா அவங்களுக்கு கர்ம பலன் வந்துட்டு பாசிட்டிவாக நிறையா இருக்கிறதுனால வேணா அவங்களுக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். பாக்கி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துட்டு இந்த க்ளோஸ் பிளட் ரிலேஷனில் திருமணம் பண்ணுறது கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு குறையை கொடுக்கும்.
ம்.
அப்படி எந்த குறையுமே பை நான் சொல்கிறேன் பாருங்க, ஃபிசிக்கலாகவோ மென்டலாகவோ அந்த குழந்தைக்கு இல்லை அப்படின்னீங்கனாலும் குரோத்தில் வந்துட்டு தடை ஏற்படுத்தும், கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
ம். ஓகே. ஓகே. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் மூலியமா அதை நிவர்த்தி பண்ண முடியுமா? இப்ப எல்லாருமே கேக்குறது அதுக்காக தான்.
இல்லை கிரக பிரீத்தி அப்படின்னு சொன்னீங்கன்னா கிரக பிரீத்தி இருக்கும் உங்களுக்கு, எல்லா கிரகத்துக்குமே பண்ணலாம் பிரீத்தி உங்களுக்கு.
ம்.
இதுக்கு ஒரே பரிகாரம் என்ன அப்படின்னா, பண்ணியாச்சு நடந்தாச்சு, நமக்கு அடிக்கடி டிஸ்டர்பன்ஸ் ஆகுது.
ம்.
இப்போ பண்ணி முடிச்ச காரியத்தை நீங்கள் எதனா பண்ண முடியுமா?
கண்டிப்பா மாறும்.
முடியாது. அப்போ அதுக்கு என்ன சொல்யூஷன்? பண்ணாதீங்க.
ம்.
ஆல்ரெடி பண்ணிட்டீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு இடைஞ்சல்கள் இருக்குது, அதனால உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இல்லை, இல்லை ஒரு அந்யோன்யம் இல்லை, இல்லை ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா கிரக பிரீத்தி பண்ணலாம்.
ம். ம். ம்.
கிரக பிரீத்திக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹோமம் தான் பெஸ்ட் உங்களுக்கு, பெஸ்ட் உங்களுக்கு கிரகசாந்தி ஹோமம்னு பேர் அதுக்கு உங்களுக்கு.
ஓகே. ம்.
இந்த கிரகசாந்தி ஹோமம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இதில் இருக்கிற அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் நிவர்த்தி கிடைக்குதோ இல்லையோ உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த எக்ஸ்பெக்ட் பண்ணுறது கண்டிப்பாக அந்த கிரகசாந்தி ஹோமத்தில் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும்.
ஓகே. ஸோ இந்த கிரகசாந்தி ஹோமம் அப்படிங்கிறது எங்களோட வீட்லயே நாங்க பண்ணலாமா? இதை எப்படி பண்ணணும், எப்போ பண்ணணும்?
தாராளமாக வீட்டில் பண்ணலாம் மேடம். எல்லாருமே நீங்கள் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, எப்படி நவகிரக ஹோமம் இதெல்லாம் செய்கிறோம் பாருங்க, கணபதி ஹோமம்லாம் பண்ணுறோம் பாருங்க.
கணபதி ஹோமம்.
நம்ம வீட்டுக்கு வீடு இப்போ வீடு வாங்கும் போதும் சரி, பால் காய்ச்சும் போதும் ஹோமம்லாம் பண்ணுவோம். அதே போல் இந்த கிரக நவகிரக ஹோமத்துக்கும் கிரக பிரீத்தி பிரீத்தி ஹோமத்துக்கும் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு. இப்போ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கணபதி ஹோமம் பண்ணும்போது கூட நவகிரக ஹோமம் பண்ணுறாங்க உங்களுக்கு. ஸோ இது வந்துட்டு வீட்லேயே பண்ணலாம். இது வந்துட்டு பண்ணுறதெல்லாம் பிரச்சனை. ஏன்னா ஒரு சில ஹோமங்கள் ஒரு சில விஷயங்கள் தான் நீங்கள் வந்துட்டு வீட்டில் பண்ணக்கூடாது.
ஓகே. எந்த நேரத்துல பண்ணணும் அப்படிங்கிறது ஏதாவது நேரம்?
அது உங்களுக்கு காலையில் எர்லி, பொதுவாக ஹோமம்னு சொன்னீங்கனாலே எர்லி எர்லி மார்னிங் தான் மேடம். பிஃபோர் வந்துட்டு சூரிய உதயத்துக்கு முன்னாடி பண்ணுறது தான் உகந்தது. இன்னைக்கு அதுக்கு கூட இந்த என்ன பண்ணுறாங்க, நம்ம ஆளுங்க சோம்பேறித்தனப்பட்டுட்டு ஏழு மணிக்கு மேலே இருந்தால் எப்படி இருக்கும்? தயவு செஞ்சு வந்துட்டு ஹோமம் எந்த சுப நிகழ்ச்சிகள் பண்ணுறாப்புல இருந்தாலும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி பண்ணுங்க. அதுதான் வந்துட்டு உகந்த. ஏன்னா முழு பலனை கொடுக்கும் அந்த டைம் இருக்குது.
ஓகே.
ஏன்னா அப்போதான் எல்லா தேவதைகள் எல்லாமே அப்போதான் உங்களுக்கு வேக்கனிங்காக இருப்பாங்க.
பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது.
ஆமாம், பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது தான் ரொம்ப விசேஷம் உங்களுக்கு.
ஓகே.
நம்ம ஆளுங்க இந்த டைமுக்கோசரம் கொஞ்சம் எல்லாம் வீட்டில் அரேஞ்ச் பண்ணணும் செய்யணும் அப்படின்னு ஒரு ஒரு நாள் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எப்பயுமே எந்த விஷயமும் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது நூறு சதவிகிதம் முழு பலனை வந்துட்டு அது ஹோமமாக இருக்கட்டும், எந்த சுப காரியமாக இருந்தாலும் ரொம்ப விசேஷம் பிரம்ம முகூர்த்தம் தான்.
இப்போ ஒரு சிலருக்கு வந்து இந்த பித்ரு தோஷத்துக்கு ஹோமம்லாம் செய்யறாங்க, அது உண்மையா? அதுக்கான பலன் கொடுக்குமா சார்?
ஆ கண்டிப்பாக கொடுக்கும் மேடம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வீட்டில் வந்துட்டு நம்ம நினச்சிட்டு இருப்போம், எல்லாம் நீங்கள் சொ கேட்டீங்க பார்த்தீங்களா, ஜாதகம் நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது, இவங்களுக்கு ஏன் தடைகள் ஏற்படுது அப்படின்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு சார்ட், சார்ட்டில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னதான் நம்ம இருந்தாலும் ஐந்தாம் இடம் வந்துட்டு ரொம்ப முக்கியம். பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். இதை மீறி உங்களுக்கு வந்துட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா கர்மா தான் ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். ஸோ அந்த கர்மா வந்துட்டு எதை வச்சு பேஸ் பண்ணி கேட்டிங்கன்னா அந்த பித்ருக்களை வச்சு பேஸ் பண்ணுறது தான் அந்த கர்மா.
ம்.
ஸோ நம்ம மூதாதையர்கள், நம்ம மூதாதையர்லாம் ரொம்ப தூரம் நீங்கள் போகணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
நம்ம அப்பா அம்மா துர்மரணம், புரியுதுங்களா?
ஓகே.
இது எல்லாமே வந்துட்டு இந்த தோஷத்துக்குள்ளே தான் வரும் உங்களுக்கு.
ம்.
ஏன்னா தோஷத்தோட வீரியம் வேணா மாறும்.
ஓ.
இப்போ இயற்கை மரணத்துக்கும் இந்த துர்மரணத்துக்கும் கொஞ்சம் வீரியம் வேணா மாறும். அப்போ வந்துட்டு இது போல் நீங்கள் ஹோமங்கள் ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக பரிகாரம் இருக்குது உங்களுக்கு. இதில் என்ன அப்படின்னீங்கன்னா இப்போ புதுசாக வர இது ட்ரெண்ட் ஒன்று எடுத்துன்னு வந்திருக்காங்க.
ம்.
புது ட்ரெண்டில் ஏற்கனவே அப்போ வந்த ட்ரெண்டு தான் அது.
ஓகே.
இந்த தில ஹோமம்னு ஒன்று எடுத்துன்னு வந்திருக்காங்க.
ம்.
இந்த இந்த பித்ரு தோஷம், இந்த தோஷத்துக்கெல்லாம் எடுத்துன்னு மூதாதையர்களுக்கு செய்யறதுக்கு உங்களுக்கு இது நல்லது தான்.
ஓகே. ம்.
இது ஆக்சுவலாக இதுக்கு ஒரு சில ஸ்தலத்துல தான் செய்கிறாங்க உங்களுக்கு.
ஓகே. நம்ம பொதுவா வந்து இந்த முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்னாலே ஒண்ணு காசி இல்லைன்னா ராமேஸ்வரம், இந்த இரண்டு இடங்கள்லையும் செய்வாங்க.
இல்லை
அது போக இப்ப பாபநாசத்திலையும் வந்து இதற்கான தர்ப்பணம், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிற விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கு ப்ராப்பரான இடம் தான் என்ன?
இல்லை மேடம், ஆக்சுவலாக உங்களுக்கு வந்துட்டு எல்லாராலையும் வந்துட்டு காசி ராமேஸ்வரம் போக முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஃபினான்ஷியல் பொசிஷன் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் காசி ராமேஸ்வரம் பாபநாசம் அங்கெல்லாம் பண்ணுறது வந்துட்டு ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா அது வந்துட்டு அதுக்குன்னே இருக்கிற ஒரு சில ஸ்தலங்கள் நம்ம சொல்லுவோம் பாருங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு இடம். ஸோ அதெல்லாம் ஒரு முக்கியமான ஸ்தலம் உங்களுக்கு. காசி ஃபஸ்ட்டு, ராமேஸ்வரம் நெக்ஸ்ட்டு, பாபநாசம் உங்களுக்கு. ஆக்சுவலாக நீங்கள் வந்துட்டு நீர்நிலை ஓடைகள், ஓடுற நீர் இருக்குது பார்த்தீங்களா, நீர்நிலை ஓடைகள் நிறைய பேர் வந்துட்டு இப்போ இது ஒரு ட்ரெண்ட் ஆக்குறாங்க. இந்த கோயிலில் வந்துட்டு குளத்துல பண்ணுறாங்க. ஆக்சுவலாக கோயில் குளத்துல வந்துட்டு பண்ணுறாங்களே தவிர அது தவறுன்னு கிடையாது. ஆனால் அது உகந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இது மூலியமாக சொல்லிக்க விரும்புகிறேன், அது வந்துட்டு அவ்வளோ ஒரு உகந்ததெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக ஓடுற நீரில் தான் வந்துட்டு பண்ணணும். ஆக்சுவலாக நீர்நிலை அப்படின்னு சொன்னீங்கன்னா தேங்கி இருக்கிறது வந்துட்டு குட்டை தான் உங்களுக்கு, அது குளம் தான். அங்கே வேற விதமான விஷயங்கள்லாம் பண்ணலாம். ஆனால் இது போல விஷயங்கள் அங்கே பண்ணீங்கன்னா அது முழு பலனை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓடுற நதியோட, நதின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, நீர்நிலைகள், கடல், ஏரி, ஏரி பண்ணலாம் உங்களுக்கு.
ஆ. ம்.
அது போல் நதியில நதியில பண்ணுறது தான் வந்துட்டு விசேஷம் உங்களுக்கு.
ஓகே சார், இப்போ ஒரு சிலர் வந்து இதெல்லாம் வந்து மாடுகளுக்கும் வந்து கொடுக்குறாங்க, அது உண்மையாவே கொடுக்கலாமா? அதுவும் பலன் தரும்?
ஆமாம் ஆமாம் மேடம், முக்கால்வாசி அதாவது சின்ன விஷயம் தெரியும், எந்த ஒரு பிரீத்தியாக இருக்கட்டும், கிரக பிரீத்தி வந்துட்டு ஒரு கிரகம் ரெண்டு கிரகம் இல்லை, நீங்கள் நிறைய கிரகத்தை பிரீத்தி பண்ணுறதுக்கு வந்துட்டு பெஸ்ட். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாடு வந்துட்டு மகாலட்சுமியோட அம்சம் உங்களுக்கு. ஸோ நீ மாட்டுக்கு நீங்கள் ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா விஷயமே வீட்டுக்கு வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதை மாட்டை வந்துட்டு வெறும் அதுக்கு, அது நம்ம வீட்டில் மாடுதுன்னா அதை தண்ணி கிண்ணி போட்டு குளிப்பாட்டி எல்லாம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. மாட்டுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு நம்ம கீரை கொடுக்குறோம். நிறைய பேர் நினைக்கிறாங்க அது அகத்திக்கீரைனா அதை போய் போட்டு பாவம் திணிச்சு.
ம்.
அகத்திக்கீரையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. மாட்டுக்கு வந்துட்டு சப்பாத்தி கொடுக்கலாம், தீவனம் கொடுங்க மாட்டுக்கு, ரொம்ப விசேஷம்தான். வெறும் மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுத்தாதான் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ட்ரெண்ட் வந்துடுச்சு.
ஓகே.
இந்த பாரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாள் பார்த்தீங்கன்னா ரோட்ல வெறும் அகத்திக்கீரை தான் இருக்கும் உங்களுக்கு.
ம். ஆமா, இந்த அமாவாசை அன்றெல்லாம் அகத்திக்கீரை தான் அதிகமா இருக்கு.
கடை ஆமாம், அந்த அமாவாசை ஏகாதசி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாவம் அதை வந்துட்டு டார்ச்சர் பண்ணாத ஒரு குறை தான்.
ஆ.
ஏன்னா ஒரு அகத்திக்கீரை எல்லாமே மெடிசன் தான். நம்ம எப்படி இன்டேக் ஜாஸ்தி எடுத்தோம்னா ஒத்துக்குமா?
ம்.
ஸோ நீங்கள் வெறும் அகத்திக்கீரை தான் கிடையாது, கீரை வகைகள் எல்லாமே கொடுக்கலாம்.
ம்.
அதில் அகத்திக்கீரை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. சப்பாத்தி கொடுங்க நீங்கள்.
ம்.
மாட்டுக்கு தீவனம் இருக்குது பார்த்தீங்களா, தீவனம் கொடுங்க நீங்கள்.
ம். ஆ.
தீவனம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதாவது நம்ம சொல்லுவோம் பாருங்க, எப்படி வந்துட்டு ஒவ்வொரு இதுக்கு கொண்ட கடலை கொடு, துவரம் பருப்பு கொடு செவ்வாய்க்கு, அது போல் ஒவ்வொன்று சொல்லும்போது இது ரிலேட்டடாக நீங்கள் வந்துட்டு கடலை புண்ணாக்கு கொடுங்க, தவிடு கொடுங்க.
ம். ஆமா. ம். ஓகே.
ஏன்னா அது வந்துட்டு ரிலேட்டட் உமியிலேருந்து வருது உங்களுக்கு, புரியுங்களா?
ம்.
கடலை புண்ணாக்கு கொடுக்கும்போது நீங்கள் இன்னொரு கிரகத்தை பிரீத்தி பண்ணுறீங்க நீங்கள்.
ம்.
ஸோ இது போல் விஷயங்களை வந்துட்டு மாட்டுக்கு கொடுங்க. நீங்கள் மாட்டுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு மல்டிப்புளாக வேறு விதமான ஒரு அருமையான நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். வெறும் கீரை வாங்கி தான் மாட்டுக்கு கொடுக்கணுன்ட்டு, ஆனால் மாட்டுக்கு நீங்கள் என்ன விஷயங்கள் செய்தாலும் முழு முழு பலன் வந்துட்டு அது உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே. இப்போ வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு வீட்லயே வந்து ஹோமம் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
இல்லை மேடம், ஆக்சுவலாக நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க மேடம்.
ம்.
அது எனக்கு தெரிஞ்ச எங்க இதை சொல்கிறேன், ஒரு சில எனக்கு தெரிஞ்சவங்க கூட பண்ணிடுறாங்க வீட்டில். ஆக்சுவலாக வீட்டில் வந்துட்டு சுபகாரியங்கள் எல்லாமே பண்ணலாம், புரியுங்களா?
ம்.
ஹோமம்லாம் பண்ணலாம் வீட்டில். ஆனால் வீட்டில் வந்துட்டு நீங்கள் திதி கொடுக்குறீங்கன்னு நிறைய பேர் செய்கிறாங்க. அது அது என்னை பொறுத்த மட்டும் என்னோட ஒப்பீனியன் தான் அது, நான் தவறு இல்லை, என்னோட ஒப்பீனியன்.
ஆ. ம்.
வீட்டில் திதி கொடுக்கறதெல்லாம் வந்துட்டு வேணா வீட்டு வாசலுக்கு வேணால் வெளியில் கொடுக்கலாம், வீட்டுக்குள்ளேயே நிறைய பேர் செய்கிறாங்க.
ஓ.
அப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டு செய்ய வந்துட்டு உகந்தது கிடையாது இது. இப்போ நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், இந்த ஹோமம் செய்கிறாங்க, திலஹோமம் செய் இப்போ திலஹோமம்னா அதுக்கு ஒரு சில இடம் இருக்குது, நீங்களே சொல்லியிருக்கீங்க.
ம். ம்.
இப்போ திலஹோமம் கூட எல்லாரோட எல்லாராலையும் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா திலஹோமம் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தெரியும்ல உங்களுக்கு?
ஓகே. ஆ.
ஆமாம், திலஹோமம் எக்ஸ்பென்சிவ். அது மினிமம் பட்ஜெட்டை பத்து பதினஞ்சாயிரம் ரூபா, அப் டு டூ லேக்ஸ் போகும்.
ஓகே. ஸோ பிரம்மாண்டமா செய்யணும்னா டூ லேக்ஸ்.
பிரம்மாண்டம் கிடையாது, செகண்ட்ஸ் கணக்குது மேடம் அது, புரியுங்களா?
ஓகே.
அதை ஒரு கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க இன்னைக்கு.
ம்.
அதான் மினிமம் சொல்லிட்டாங்க. மினிமம் மினிமம் வந்துட்டு டென் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட், அது டூ லேக்ஸ் மட்டும் போகும்.
ம். ஓகே. அப்படி என்ன பொருட்கள்லாம் அதுல இருக்கும்?
அதில் மெயின் திலஹோமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எள்ளு தான் மெயின் அது.
ஆ. ம்.
அதுக்கடுத்து இது நெல், அப்புறம் நெருப்பு.
ம்.
அந்த நெருப்பு எவ்வளோக்கு எவ்வளோ அதை ஜுவாலை எரிய விட்றாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த மற்ற விஷயங்கள்லாம் போடுவாங்க உங்களுக்கு.
ம். ஓகே.
ஆனால் மெயின் கண்டென்ட் வந்துட்டு எள்ளும் நெல்லும் தான் அதுக்கு.
ஓகே. ஸோ இப்போ இந்த வீட்ல கொடுக்குற தர்ப்பணம்னால டைரக்டா அவங்களுக்கு முன்னோர்களுக்கு போய் சேராதா?
இல்லை மேடம், வீட்டு உள்ள வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு செய்யக்கூடாது, என்னோட ஒப்பீனியன் மேடம் இது. ஏன்னா நானும் ஒரு சில விஷயங்கள் புக்குகள் நிறையா இதெல்லாம் படிச்சிருக்கேன் நான்.
ஓகே.
வீட்டுக்கு வெளியில் வேணால் நீங்கள் பண்ணு, வீட்டு உள்ள வந்துட்டு அந்த இது திதி பண்ணாதீங்க.
ம்.
ஏன்னா சுபகாரியம் ஹோமம் எது வேணால் பண்ணுங்க, தவறு கிடையாது உங்களுக்கு. ஆக்சுவலாக வீட்டு உள்ள திதி பண்ணுறது வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச அட்வைசபிள், இது மூலியமா நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
ம்.
திதி வந்துட்டு வீட்டுக்கு வெளியில பண்ணுங்க, உகந்தது வந்துட்டு ஆத்தோரம் தான்.
ம்.
இப்போ திதி வேணா சொன்னா பார்த்தீங்கன்னா நம்ம இது உங்களுக்கு ஆத்தோரம் எதுவும் கொடுக்கணும்னா அது வேணா கொலக்கரையில் எங்கேனா கொடுத்துக்கோங்க, ப்ராப்ளம் கிடையாது.
ம்.
ஆனால் வீட்டு உள்ள பண்ணுறது வந்துட்டு ஏன்னா உங்களுக்கு அந்த கண்டிப்பாக பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் வந்துட்டு சொல்லுவேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்காது. உங்கள் இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜியை வேணால் ரெட்யூஸ் பண்ணும்.
ஆ, ஆனா ஒரு சிலர் வந்து இது எங்களோட முன்னோர்கள் வாழ்ந்த வீடு, ஸோ அவங்களுக்கு இந்த இடத்துல கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்றது கேட்கறதுக்கும் அவங்க இறந்தவர்கள் வந்து நம்மளோட வீட்டை நோக்கி தான் வருவாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
இல்லை நம்ம இல்லை கரெக்ட் மேடம். சரி, உங்கள் ஆப்ஷன்லேயே நான் கேட்குறேன்.
ஆ.
இப்போ சாமி ஃபோட்டோ வீட்டில் வச்சுருக்கோம், நம்ம இறந்தவர்கள் மூதாதையர் ஃபோட்டோ எங்கே வச்சுருப்போம்?
ம். ம், வீட்டுல தானே.
வீட்டில். ஆனால் சாமி ஃபோட்டோ கிட்ட வைப்போமா?
ஆ, இல்ல தள்ளி.
தள்ளி தான் வைப்போம், புரியுதுங்களா? ஸோ நம்ம என்னதான் இருந்தாலும் இதுக்கு கொடுக்குற ப்ரியாரிட்டியே வேறு.
ம்.
ஏன்னா இது வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவ் எனர்ஜி, இந்த எனர்ஜி, புரியுதுங்களா?
ம். ம்.
ஸ்பிரிச்சுவல் ப்ரைமுங்கிறது வந்துட்டு டோட்டலி டிஃப்ரெண்ட். இது வந்துட்டு இறந்து ஆன்மாவான ஒரு எனர்ஜி தான்.
ம்.
இது வந்துட்டு மேபி சம்டைம்ஸ் ஹாப்பியாகவும் இருக்கும், சம்டைம்ஸ் வந்துட்டு கொஞ்சம் விகரஸாகவும் இருக்கும்.
ம்.
ஒத்துக்கிறீங்களா?
ஓகே. மேபி இருக்கலாம்.
இருக்கும். ஏன்னா எல்லாமே ஹாப்பி.
அது முன்னோர்களுடைய சாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
நீங்கள் எதுக்கு ஆமா அவங்களுக்கு சாந்தி பண்ணுறீங்க?
ம்.
அவங்களுக்கு ஒரு சில விஷயம் ஃபுல்ஃபில் ஆகலன்ட்டு, கரெக்டுங்களா?
ம். ஆமா,
அவங்க ஆன்மா சாந்தி ஆகல, ஒரு சில ஃபுல்ஃபில் ஆகலன்ட்டு. ஸோ அப்போ வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு வந்துட்டு உள்ளே வச்சு செய்யறது உகந்ததா, வெளியில் வச்சு செய்யறது உகந்ததா? வெளியில் வச்சு செய்யறது தான் உகந்தது.
ஓகே சார், பொதுவா வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. ஆஹ் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரியான இடங்களுக்கு போகாதவங்க வீட்லயே தர்ப்பணம் கொடுத்துட்டு அந்த தர்ப்பண பிண்டத்தை வந்து போய் நீர்நிலைகள்லயோ இல்ல மாடுகளுக்கோ கொடுக்கறது வந்து வழக்கமா நிறைய பேர் வந்து வச்சிருப்பாங்க. ஒரு சிலர் மட்டும் ஆஹ் போக முடிஞ்சவங்க வந்து ஒண்ணு காசிக்கோ இல்ல ராமேஸ்வரத்துக்கோ வந்து போய் அவங்களோட தர்ப்பணங்களை வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுல நிறைய விஷயங்கள் எங்களுக்கு பதில்கள் கொடுத்துருந்தீங்க. கண்டிப்பா இந்த ஒரு நேர்காணல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மிக்க நன்றி சார்.
நன்றி மேம்.
பாலா உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் நீங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு மூன்று ஆறு மூன்று ஒன்பது ஏழு ஒன்று என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் மற்றும் தங்கள் தற்போது வசிக்கும் ஊரை எங்களுக்கு டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பதில் அனுப்பப்படும்.